Hi friends, welcome to comment show. ஒரு தமிழ்நாட்டின் பிரபலமான தொலைக்காட்சி ஊடகம் முகநூலில் ஒரு நியூஸ் கார்டு வெளியிட்டிருக்காங்க. அதற்கு வந்த பின்னூட்டங்களை பற்றி நாம் பேச போகிறோம். ஓகேயா? தமிழ் புதல்வன் திட்டம் எல்லாம் ஒரு திட்டமா? இதை யார் சொல்லியிருக்காருனாக்கா நம்ம Seeman. தமிழ் புதல்வன் திட்டம் எல்லாம் ஒரு திட்டமா? இளைஞர்கள் வாக்களிப்பதற்காக ஆண்டுக்கு ரூபாய் பன்னிரெண்டாயிரம் அளிக்கிறார்கள், அதெல்லாம் ஒரு திட்டமா? தமிழ் புதல்வன் திட்டத்தில் உள்ள இளைஞர்கள் தான் அடுத்த தேர்தலில் காஸ்ட்லி ஓட்டர்ஸ். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman இதை சொல்லியிருக்காரு. இதற்கு பின்னூட்டங்களாக நம்ம மக்கள் வந்து எப்படியெல்லாம் கழுவி கழுவி து காரி காரி துப்பிருக்காங்கன்ட்டு கொஞ்சம் அப்படியே படிச்சு பார்ப்போம். ஓகேயா? அப்துல் முஜாஹித் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, அண்ணனுக்கு பிஜேபி கொண்டு வரும் திட்டம் தான் நல்ல திட்டம். அதுக்கப்புறம் அப்துல் ஜபார் ஜாஃபர், திரள் நிதி வாங்கி திங்கிற நாய் பேச்சப்பாரு. நம்ம மனசுல நினைக்கிறது நம்ம பேசி வீடியோல பேசுறதெல்லாம் கமெண்ட்ஸாக போட்டிருக்காங்க. சாகுல் ஹமீத், தப்பித்தவறு இருக்கிற நான்கு இளைஞர்கள் நம்ம விட்டு போயிடுவார்கள் என்ற பதற்றத்தில் பிதட்டுகிறார். கமாலுதீன், இளைஞர்களை பண்ணை அடிமையாக மாற்றுவதே சீமானின் திட்டம். அப்புறம் பாருங்க, வி ராஜவேலு ராஜா என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ஈழத்தமிழர்கள்ட்ட பிச்சை எடுத்து திங்கிற நாயே மூன்றா தக்குரி. அல்காஃப் சாலிஹ் மரைக்காயர், ஆமாண்டா அதுதான் திட்டம். அடுத்தவன் வீட்டு பிள்ளைகள் எல்லாம் ஆடு மேய்க்க போ மாடு மேய்க்க போ என்று சொல்வது திட்டம் அல்ல, அது சதி திட்டம். தன்னோட பிள்ளைகளை மட்டும் வெளிநாட்டிலே, அதுவும் ஆங்கில வழி பள்ளியிலே, மற்றொரு பிள்ளைகளெல்லாம் சட்டி பானை செய்யவா? நல்லா கேட்டிருக்காரு. அப்புறம் சுரேஷ் சுப்பராயன் ஒருத்தர் கேட்டிருக்காரு, சொல்லியிருக்காரு, இவனையெல்லாம் கொரோனா தூக்கலையே மிஸ் பண்ணிட்டு போயிடுச்சேன்னு வருத்தப்பட்டிருக்காரு. பகுர்தீன் பகுர்தீன் இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவன் உண்மையில் பைத்தியமா இல்ல பைத்தியம் போல் நடிக்கிறானா? இவனையெல்லாம் ஒரு தலைவனு தலைவன்னு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறானுவோ. பாலு என்ன சொல்லியிருக்காருனாக்கா, பாலு ஜே, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கொடுக்கிறது, தேர்ந்தெடுத்த மக்கள் பெறுகிறார்கள், நடுவில் நீ யாரா?
நேசாமி சாமி அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, Seeman மிகவும் திமிர் பிடித்தவன், நல்ல மரியாதை. நம்ம தான் சிறப்பாக மரியாதை கொடுக்கணும்னு நினச்சேன், எல்லாமே நல்ல சிறப்பாக மரியாதை கொடுக்குறாங்க. தஸ்லிமா நர்சின் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, திரள் நிதி வசூல் செய்வதுதான் சரியான திட்டமா, ஆடு மாடு வைப்பதுதான் சரியான திட்டமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்புறம் கருணாகரன் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, தமிழக அரசு அறிவிப்பு செய்யும் அனைத்து திட்டங்களும் இந்திய அளவில் பேசப்படுகிறது. இன்றைய சூழலில் பல கோமாளிகள் எது பேசினாலும் யாருக்கும் கவலைப்படாமல் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் அரசாக உள்ளது என்பது முக்கியம். அப்புறம் பசுபதி வீரபுத்திரன் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, தமிழனுக்கு அது அருமையான திட்டம் அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் பெரியண்ணன் சுப்பிரமணியன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை போன்ற மக்கள் நலத்திட்டங்களை தொடர்ந்து எதிர்த்து பேசி அடுத்து வருகின்ற தேர்தலை மொத்தமாக டெபாசிட்டிலிருந்து சாதனை படைக்க நாம் தடவுள் கட்சிக்கு வாழ்த்துக்கள். நாம் தடவுள் கட்சியா. அப்புறம் முத்தமிழ் செல்வன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனது பிள்ளை பயனடைகிறார் என்பது மகிழ்ச்சி. முகமது அப்சர் திருட்டு Seeman. ஹேமச்சந்திரன், ஆனந்தன் தாமோதரன், கல்விக்கு கொடுப்பதில் தவறு இல்லை. Always education is a big asset, always education is a big asset அப்படின்னு சொல்லியிருக்காரு. சதீஷ்குமார் சைக்கோ Seeman சொல்லியிருக்காரு. அவினாசி சாய்கண்ணன் சொல்லியிருக்காரு, அதை சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கு. கண்ணன் திருட்டு Seeman. பிரபாகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இளைஞர்கள் ஆடு மேடு வைப்பது தான் நல்ல திட்டம் சீமானை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு இருக்காரு. நா சண்முகம், வாழ்வில் அடுத்த கட்டமாக பயணம் கல்வி மேம்பட வேண்டும், அதற்கு உதவும் திட்டம் தமிழக முதல்வர்களின் கல்வித்துறை பெரும் புரட்சியை உருவாக்கும் திட்டம். வீரமுத்து மாரியப்பன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இளைஞர்கள் படித்தால் நம்ம பிழைப்பு ஓடாதே, சங்கியும் சீமானும் ஒண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ரவீந்தர் முருகையன் என்ன சொல்லியிருக்காருன்னா, உன்னை போன்ற சமூக விரோதிகளுக்கு துணை போகாமல் நல்லவர்களுக்கு வாக்களிப்போம், வாக்களிக்கட்டுமே, வரவேற்போம்.
அதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாணவர்கள் உன்னை போன்ற சமூக விரோதிகளுக்கு துணை போகாமல் நல்லவர்களுக்கு மாணவர்கள் வாக்களிக்கட்டுமே, அதனால வரவேற்போம் அப்படின்ட்டு இருக்காரு. சந்தோஷ்குமார் கணேசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, உனக்கு அப்படித்தான் தோன்றும். எங்கு மாணவர்கள் கல்வி கற்று அவர்கள் உலக நடப்பு பற்றி அறிந்து கொண்டால் உன் பின்பு யாரும் வரமாட்டார்கள். உனக்கு திரள் நிதி அளிக்க மாட்டார்கள். இதனால் உன் வயிறு எரிகிறது. ஆமா, இந்த திட்டத்துக்காக ஒதுக்கப்பட்ட முன்னூத்தி கோடி ரூபாயை முன்னூத்தி அறுபது கோடி ரூபாயை அப்படியே சீமான்ட்ட கொடுத்தாக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. ஏன்னா ஏற்கனவே ஊரெல்லாம் பிச்சை எடுத்துட்டு இருக்கான். அதான் சொல்லியிருக்காரு, உனக்கு திரள்நிதி அளிக்க கொடுக்க மாட்டார்கள், அதனாலதான் உன் வயிறு எரியுதுன்னு சொல்லியிருக்காரு. வில்லன் ரஞ்சித் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அட சங்கி பயலே அப்படின்னு கேட்டிருக்காரு. சுப்பிரமணியன் ராகவன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிபரே, நாடு நாடாக கலெக்ஷன் பண்ணும் உங்கள் வழக்கமான திட்டம் முன்னாடி உங்களுக்கு எந்த மக்கள் நல திட்டமும் பெருசா தெரிய வாய்ப்பில்லை. இந்த மாசம் கல்லா கட்டியாச்சா கனடால அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. கண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, படிப்பு செலவுக்கு இந்த தமிழ் புதல்வன் திட்டம் அருமையான திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கலைச்செல்வன், எதை செய்தாலும் அரசியல் செய்யும் இரண்டு தற்கொலைகள் நம் தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் சொல்லியிருக்காரு. சி ஒருத்தர் சீமார், இன்னொருத்தர் யாரு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது இரவாதன் இரவாதன் ஐரவாதன் நாம் திரள்நிதி கட்சி அப்படின்னு பேர் சொல்லியிருக்காரு. இன்பராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிதி வாங்கவே கட்சி நடத்தும் சீமானவர்களுக்கு இந்த திட்டத்தை பற்றி என்ன தெரியும்? இதனால் எத்தனை ஏழை மாணவர் அனுபவம் பயன்பெறுகிறார்கள். இதை அரசியலாக்குவது இந்த சீமானின் வேலை. செந்தில் சீனிவாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியல் கோமாளி Seeman அப்படின்னு சொல்லியிருக்காரு. கருப்பையா இளங்கோ, ஐயா அதிபரே, தங்களின் திரள்நிதி திட்டமே உலகின் ஆகச்சிறந்த திட்டம். ஆஹாஹா அப்படின்னு Seeman மாதிரி சிரிச்சிருக்காரு. புஹாஹான்ட்டு. கோல்டன் உமர் ஃபாரூக் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்கள் நலத்திட்டங்களை அமல்படுத்துவது அரசினுடைய கடமை. தொடர்ந்து மக்களை கொச்சைப்படுத்தி பேசுவதனை Seeman வழக்கமாக கொண்டிருக்கிறார். எந்த மக்கள் நலத்திட்டங்களையும் அவர் அசிங்கப்படுத்துறதே இல்லை, எல்லாத்தையும் கொச்சைப்படுத்தி தான் பேசிட்டு இருக்காரு. நூறு நாள் திட்டமாக இருக்கட்டும், அதாவது விடியல் பயணம், பெண்களுக்கான இலவச பய பஸ் பயணமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மகளிர் உரிமை தொகை, அப்புறம் புதுமை பெண் திட்டம், பெண்களுக்கான புதுமை பெண் திட்டம் கல்லூரி பெண்களுக்கு, அதுக்கப்புறம் இப்போ தமிழ் புதல்வன் திட்டம், எல்லாத்தையும் அசிங்கமாக கொச்சைப்படுத்தி பேசுதான் அவருக்கு வேலை. அருள்மணி பிசுறு Seeman அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், காளியம்மா பிசுறுன்னு சொன்னார்ல, அதனால அவருக்கே பேர் சொல்லியிருக்காங்க. பொன் ரவி, சாரி, அட ஊடகமே ஒரு திட்டத்தின் செயல்பாட்டை மக்களிடம் கேட்க வேண்டும், ஏன்டா இவன்கிட்ட போய் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்காப்புல. எதை எடுத்தாலும் இவன்கிட்ட போய் மைக்க நிட்டுறீங்களே, அதனால ஊடகமே ஒரு திட்டத்தின் செயல்பாட்டை மக்களிடம் போய் கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
அதுக்கப்புறம் சையத் அலி, அவரவர் சூழ்நிலையில் இருக்கும்போது தெரியும் எந்த திட்டம் சரியானது என்பது, ஆகவே விமர்சனம் வேண்டாம், சீமானை விமர்சிக்காதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெத்துராஜ் பத்ரிகால் பத் பத்திரக்காளி, தமிழ்நாடு அரசாங்கம் திட்டத்தை கொண்டு வந்ததற்கு மனதார வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் முகமது சாதிக், ஏழைகளுக்கு கொடுப்பதை எதிர்த்து கொண்டே இருப்பார், ஆனால் மோடி அரசு பெரும் பணக்காரர்களுக்கு எவ்வளவோ தள்ளுபடி செய்கிறது, அது ஒன்றும் அவர் கண்ணுக்கு தெரிவதில்லை. ஆமாம், அதானியை பற்றி பேச மாட்டார், மோடி அரசாங்கம் செய்யக்கூடிய எந்த திட்டத்தை பற்றியும் ஊழல்களை பற்றிலாம் பேச மாட்டார். ஏன்னா அங்கேருந்து தான் ஃபண்டே வருது, நாக்பூர்லேருந்து தானே சூட்கேஸ் வந்துட்டு இருக்கு, அதனால் அதை பற்றி பேச மாட்டார். ரஞ்சித் குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக மக்களுக்கு செய்யும் திட்டங்களை Seeman தொடர்ந்து கொச்சைப்படுத்துகிறார், இவர் மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளார், இவரை மெண்டல் ஹாஸ்பிட்டல் அனுப்புமான்னு சொல்லியிருக்காரு. அருள் நாகப்பன், ரேஷன் கடையை கொண்டு வந்து திமுக தான், நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டுவிட்டீர்களா, நல்ல மனநல மருத்துவரை பாருங்கள் Seeman அப்படின்னு சொல்லியிருக்காரு. உபயதுல்லா உபயதுல்லா சொல்லியிருக்காரு, அரசு கொடுக்கிறது தேர்ந்தெடுத்த மாணவர்கள் பெறுகிறார்கள், குறை சொல்லாதீர்கள் Seeman அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் டீசெண்டான மனுஷன் இருக்கு. இஸ்மாயில் இஸ்மாயில் விஜயலட்சுமி விஜயலட்சுமி திட்டத்தை அறிவிக்கணும்னு கேள்வி கேட்டிருக்காரு. ஆனந்த் ஆனந்த் அழகி, உன்னை போல திரள்நிதி வசூலித்து மொத்தமாக ஆட்டையப்படாமல் ஏதோ இளைஞர்களுக்கு செய்கிறார்களே, அதுவே பாராட்டப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தங்கம் அப்படின்னு என்ன சொல்லியிருக்காருன்னா, பிள்ளைகள் படிக்கக்கூடாது, விவசாயம் தான் செய்யணும் என்று சொல்லி இன்று தன் மகனை படிக்க வைக்கும் கொள்கை வீரன் தான் இந்த Seeman. சினிமாவில் இருந்து கமல் போன்ற நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்று சொல்லி இன்று விஜயுடன் கூட்டணி போட தயாராகும் மனிதன் தான் இந்த Seeman. இப்போது தானும் நடிக்க துடிக்கும் கொள்கை வீரன் தான் இந்த மனிதன். சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இருக்காது. கரெக்ட், சரியா சொல்லியிருக்காரு. ரத்தினகுமார் என்ன சொல்லியிருக்காரு, it is the time for the youth in N T K to think over who is the good leader to guide them. இந்த நாம் தமிழர் கட்சியில் கூடிய இளைஞர்கள் வந்து இந்த சமயத்தில் சரியாக தெரிஞ்சுக்கணும், உங்களை வழி வழிநடத்துறதுக்கு யார் சரியான தலைவர் என்பதை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது Seeman சரியான தலைவர் இல்லை, நீ யோசிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்மார்ட் ஸ்மார்ட் பொன் தமீம், ஒரு கவுன்சிலராக கூட துப்பில்லாத நாய் கண்டதை உளறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நைனா முகமது, விஜயலட்சுமி மாதம் ஐம்பதாயிரம் கொடுப்பது மட்டுமே சிறந்த திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜயலட்சுமி சொல்லியிருக்காங்கல்ல, மார்ச் மாதத்துலேருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் மாதம் மாதம் ஐம்பதாயிரம் கொடுத்துருக்காரு நம்ம அண்ணன். அதுக்கு அப்போ மட்டும் ஏன்டா கொடுத்த அப்படின்னு கேட்குது. அப்போ மட்டும் வந்த பொண்டாட்டி பொண்டாட்டி கொஞ்சிக்கிட்டு மார்ச் மாதத்துலேருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் ஐம்பதாயிரம் எதுக்குடா கொடுத்த அப்படின்னு கேட்குது. பிச்சைக்கார டேஷ் மகனே அப்படின்னு கேள்வி கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியல. ஆனால் இவன் வந்து என்ன சொல்கிறானாக்கா, அண்ணா ஒரு பிச்சைக்கார பையன், கலைஞர் ஒரு பிச்சைக்கார பையன் பேசுகிறான். இப்படியெல்லாம் பேசுகிறவனை வந்து எதுக்காக வந்து நம்ம அண்ணன் ஒன்றுன்னு மரியாதை கொடுத்து பேசணும்? அதுக்காகத்தான் எல்லாமே கேவலமாக பேசிட்டு இருக்காங்க சீமான. ருத்ரப்பன் அப்பன், தமிழ்நாட்டில் குக்கிராமத்தில் வாழும் ஏழை எளிய மாணவர்களுக்கு இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த திட்டம் பிசுறவர்களே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் வாழும் குக்கிராமத்தில் வாழும் ஏழை எளிய மாணவர்களுக்கு இது வரலாற்று முத்து முக்கியத்துவம் வாய்ந்த திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, இன்னும் போயிட்டே இருக்கு, இதோடு நிப்பாட்டிக்கலாம்.